பார்க்கணும், நாங்கள்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள் எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருந்தோம். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் இருக்கும்போது நான் திரைத்துறையில் இருந்தேன். அப்போ கட்சி ஆரம்பிக்கல. எங்கள் அண்ணன் தான் தலைவராக இருந்தாங்க, திருமா அண்ணன். அதில் ஒருங்கிணைப்பாளராக எங்கள் ஐயா இருந்தாங்க, மருத்துவர் ஐயா. நான் அண்ணாந்து பார்த்த தலைவர்களில் ரெண்டு பேரும் வியக்கத்தக்க தலைவர்கள். உண்மையிலேயே இந்த மண் மக்கள் மீது பற்று கொண்ட தலைவர்கள். ஒரு கெடுவாய்ப்பாக திராவிட அரசியல் வந்து பிரித்து போட்டுருச்சு. எங்கள் அண்ணனை ஒரு பக்கம் கூட்டணிக்கு இழுத்து, எங்கள் ஐயா ஒரு பக்கம் கூட்டணிக்கு இழுத்து. ஒரு வேளை நான் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆளாக வந்து பதினஞ்சு விழுக்காடு இருபது விழுக்காடு வாக்கை தொடும்போது இதெல்லாம் நீங்கள் கேட்குறதெல்லாம் சாத்தியப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அதை பேசி என்ன பயன் இருக்குது? எங்கள் அண்ணன் திமுக விட்டு வர மாட்டாங்க. இங்கிட்டு ஒரு எங்கள் ஐயா அன்புமணி அவர்கள் என்ன முடிவெடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் அது தமிழ் சமூகத்துக்கு அது ஒரு கெடு வாய்ப்பு தான். தெற்க வடக்க பறையரும் படையாச்சியும் ஒன்றா இருந்து அங்கே பறைய ப பல்லருங்க கல்லரும் ஒன்றா இருந்தால் எங்களை வேற எவன் ஆண்டிருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது ஒரு கெடு வாய்ப்பு தான் எங்களுக்கு. அது அமையலை. இனி வருங்காலங்கள்லையாவது அந்த மாறுதல் உருவாகணும், உருவாக்கணும்.
இருக்கிறதால ஒரு சுறுசுறுப்பா ஒரு சிறந்த வேலையை பார்த்தாங்க. ஆளுங்கட்சியா வந்தோம்னா அந்த வேகம் வந்து குறைஞ்சிருதா? ஒருவேளை பாஜக வந்து அங்க ஆளுங்கட்சியா இருந்திருந்தா இங்க திமுக செயல்பாடு என்னவா இருக்கும்?
அல்ல, எல்லாம் நடக்கிறது போராடுறது எல்லாமே வந்து அதிகாரத்தை நோக்கி தான். அதிகாரத்துக்கு வந்த பிறகு அது அவசியம் இல்லாமல் ஆயிடுதுல்ல. அதிகாரத்துக்கு வந்த பிறகு அது அவசியம் இல்லாமல் ஆயிடுது.
இந்திய நீதிமன்றங்களின் தீர்ப்பு நமக்கு சாதகமாக இருந்தாலும் அதுக்கான தீர்வு எட்டலை.
அண்ணா இவ்வளோ அண்ணா தம்
நமக்கு உலக நீதிமன்றங்களை நாடி நமக்கான தீர்வை நம்ம எட்ட முடியுமா? அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா?
யார் போகிறது? யார் போகிறது?
தமிழர்கள் தான் போகணும்.
எப்படி போக முடியும்? நம்ம இந்த நாட்டை தாண்டி எப்படி போக முடியும்?
எனக்கு இங்கே உரிமை கிடைக்கலையே, அப்புறம் என்ன பண்ண முடியும்? செத்து தான் தீரணும், வேற வழி இல்லையே.
அது எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த நாட்டை தாண்டி எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த நாடு இது நினச்சதுன்னா தாராளமாக பேசி பிரதமர் உட்கார்ந்து ரெண்டு மாநில முதல்வர்களை உட்கார் பேச வச்சு பேசி தீர்க்க முடியாதா என்ன? அவரே சொல்கிறார்ல, நாங்கள் நர்மதாவில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பகிர்ந்துக்கிறோம் குஜராத்லேருந்துன்னு. அந்த மாதிரி பகிர்ந்து கொடுக்க வைக்க முடியாதா? கர்நாடகாவுக்கு கொடுக்குற பொருளாதார தடை விதிக்கலாம், அவங்களுக்கு கொடுக்குற நிதி கொடுக்காம நெருக்கடி உருவாக்கலாம். எவ்வளவோ பண்ண முடியும்ல.
ஆனால் ஐம்பது வருடமா அதை செய்யலையே.
செய்ய மாட்டாங்க. அது காரணம் சொல்லிட்டேன்ல. பிஜேபின்னா அங்கே ஆளுகிற உயரத்தில் இருக்குது, காங்கிரஸ்னால் அங்கே ஆளுகிற உயரத்தில் இருக்குது. இங்கே எங்ககிட்ட வந்து கூட்டணி கூட்டணி இணை கட்சியாக தான் இருக்குது, துணை கட்சியாக தான் இருக்குது. அங்கே இப்போ முதன்மையான கட்சியாக இருக்குது. அதனால் அந்த வெற்றியை இழக்க அவங்க தயாராக இல்லை.
அண்ணா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
காவிரி பிரச்சனை சம்ம
ஆனா இளைஞர்கள் வந்து லியோவோட இசை வெளியீட்டு விழா நடக்கல, இன்னைக்கு வேர்ல்டு கப் நடக்குமான்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு ஒரு சாபக்கேடு, பெரிய சாபக்கேடு. எல்லா மாநிலங்கள்லையும் திரைப்படம் இருக்குது. ஆனால் எங்கள் இனம் வந்து தமிழ் இனம் வந்து அதிகமாக பொழுதுபோக்குலையும் கேளிக்கையிலையும் நாட்டம் கொண்டு ஒரு அளவுக்கு மீறிய திரைக்கவர்ச்சியில் மூழ்கிருச்சு. பொழுதுபோக்குலையும் கேளிக்கையிலையும் அதிக நாட்டம் கொண்ட இனத்தின் மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது. இதுதான் உலகம் பூரா இருக்கிற வரலாறு. ஆனாலும் அதையும் மீறி அதையும் மீறி இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்தை பாருங்கள், அதையும் மீறி ஒரு கூட்டம் எழுந்து வருது. அதுக்கு காவிரி பிரச்சனையாக தெரியுது, அதுக்கு மீனவர் விவசாயிகள் பிரச்சனை, அதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. ஆசிரியர்களாக வீதியில் நின்று போராடுறது பிரச்சனையாக தெரியுது.
ஊழல்
இது ஒரே வார்த்தை, அது ரொம்ப வேதனைக்குரியது, வருத்தத்துக்குரியது, ஒரு சாபக்கேடுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஊழல் பிரச்சனை ஒரு கேள்வி சார். ஜெகத் ரட்சகன் வந்து வருமான வரித்துறை நடந்துட்டு இருக்கு அவரோட வீட்டில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் நடக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் கோடி அவருக்கு சொத்து மதிப்பு இருப்பதா ஐடி வருமான வரித்துறை தெரிவிச்சிருக்கு. அவரோட ஒட்டுமொத்த நிறுவனங்களை கணக்கிட்டு பார்த்தா ரெண்டு லட்சம் கோடி மேலே வந்து கணக்கு வருது. இது தமிழ்நாட்டோட கால் பங்கு கடனில் இருக்குது. நீங்க ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் புடுங்குவீங்களா?
இது இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியும், அப்புறம் யோசிப்போம்.
நன்றி நன்றி.
அண்ணா, சென்னையில இருந்து ஏழாயிரம் மீனவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டனர்.